வணக்கம் மக்களை இன்றைக்கு எபிரேயர் இரண்டாம் ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகள் மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும் ஏனெனில் தேவதூதன் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவர்களுடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பர்சுத்தாவின் வரங்களினாலும் தேவன் தாமை சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் இனிவரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனே நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனே நீர் விசாரிக்கதற்கும் அவன் எம்மாத்திரம் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினேன் மகிமையினாலும் கணத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி மூடிய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் என்று சொன்னான் சகலத்தையும் அவனுக்கு கீழ்படுத்தினே படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்பட்டிருக்க காணோம் என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சி சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்ததன்மித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம் ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவர் இருந்தது எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படு படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாக்கியிருக்கிறார்கள் நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல் உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பேன் என்றும் இதோ நானும் தேவனும் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்றும் சொல்லியிருக்கிறார் ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரணத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளான உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் அபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய் செய்வதற்கு ஏதுவான தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக இருந்தது ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் ஆம் மேன் வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ